இன்ஷா அல்லாஹ் நீங்கள் உண்மையிலேயே இஸ்லாமியர்கள் தானா? தயவு செஞ்சு போய் திருக்குரானை மறுபடியும் ஒழுங்கா படிங்கடா. இப்படிப்பட்ட ஒரு பேரழிவு பெரு நிகழ்வு பெஹல்காமில் நடந்து கொண்டிருந்த போது இந்த நாட்டின் பிரதமராக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய சௌக்கிதார், ஐம்பத்தாறு இன்ச் மார்புகளுக்கு சொந்தக்காரர் திருவாளர் நரேந்திர Modi அவர்கள் இந்த நாட்டிலே எங்கே போனார் என்று கேட்டால் அவர் நாட்டிலேயே இல்லை. கடந்த காலத்துல தமிழ்நாட்டுல கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் குடிச்சு அறுபத்தெட்டு பேர் உயிரிழந்த உடனே உடனே தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்த திரு மு க ஸ்டாலின் அவர்களை போல இந்த பயங்கரவாத தாக்குதலுக்கும் பொறுப்பேற்று உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் பதவி விலக வேண்டும். நாட்டு மக்களுக்கு எல்லாம் தேசபக்தியை ஊட்டுவதற்காக, வாக்குகளை பொறுக்குவதற்காக பாஜக போட்ட திட்டம்தான் என்று. எனவே மதமென பிரிந்தது போதும் என்று
மதமென பிரிந்தது போதும்.
பாரத நாடு முழுவதும் பயத்தையும் பதட்டத்தையும் பற்ற வைத்திருக்கின்ற பெஹல்காம் பயங்கரவாத தாக்குதல் குறித்து தான் கனத்த இதயத்தோடு இந்த காணொலியில் பேச இருக்கிறோம். Kashmir மாநிலம் அனந்தநாக் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பெஹல்காம் அப்படிங்கிற பகுதி வந்து ஒரு பிரசித்தி பெற்ற சுற்றுலாத்தலம். அது என்ன பெஹல்காம், அந்த வார்த்தைக்கு என்ன பொருள் அப்படின்னு கேட்டோம்னா மேய்ப்பர்களின் கிராமம் அப்படிங்கிறது தான் பொருள். அந்த பெஹல்காம்ங்கிற பகுதி வந்து நம்ம தமிழ்நாட்டில் உதகமண்டலத்தை போல ஊட்டி, கொடைக்கானல், ஏலகிரி, ஏற்காடு போல ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு சுற்றுலாத்தலம் தான் அந்த பெஹல்காம்ங்கிற பகுதி. ஆண்டு முழுவதும் India விலிருந்து மட்டுமல்ல வெளிநாடுகளிலிருந்தும் கூட தேடி வரக்கூடிய ஒரு முக்கியமான சுற்றுலாத்தலங்களில் ஒன்றுதான் அந்த பெஹல்காம்ங்கிற பகுதி. அந்த பகுதியில் தான் இன்றைய தினம் சுற்றுலாவாக வந்த பயணிகளை குறிவைத்து தாக்குதலை நடத்தி இருக்கிறது ஒரு பயங்கரவாத அமைப்பு. யார் அந்த பயங்கரவாத அமைப்பு அப்படின்னு கேட்டோம்னா லஷ்கர் இ தொய்பான்னு சொல்லக்கூடிய ஒரு பயங்கரவாத அமைப்பின் துணை அமைப்பாக, அந்த லஷ்கர் இ தொய்பாவை ஆதரிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கக்கூடிய டிஆர்எஃப் அப்படிங்கிற ஒரு பயங்கரவாத அமைப்பு தான். ஆமாம், இந்த பயங்கரவாத தாக்குதலை நாங்கள் தான் செஞ்சோம் அப்படின்னு சொல்லிட்டு பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கிறார்கள். இது எல்லாவற்றையும் தாண்டி சமூக வலைதளத்துல வந்து ஆளாளுக்கு வந்து ஒரு விதமான ஒவ்வொரு கண்ணோட்டத்துல ஒரு விதமான வெறுப்பு பிரச்சாரத்தை வந்து கொண்டு போயிட்டு இருக்காங்க. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா ஒரு தரப்பு என்ன சொல்றாங்க அப்படின்னா, அங்கு நடந்த பயங்கரவாத தாக்குதல் முழுக்க முழுக்க மத வெறியின் அடிப்படையில் நடந்தது. ஏன் அப்படின்னா தாக்க வந்த அந்த பயங்கரவாதிகள் அங்க இருந்தக்கூடிய சுற்றுலா பயணிகளை எல்லாம் அழைச்சு, நீங்க இஸ்லாமியர் தானா, நீங்கள் எந்த மதத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிறதையெல்லாம் கேட்டு இன்னும் ஒருபடி மேலே போய் அவங்களுடைய ஆடைகளை அவிழ்த்து அவர் இஸ்லாமியர் தானா என்பதை உறுதி செய்து கொண்டு இஸ்லாமியர் அல்லாதவர்கள் மீது மட்டும் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. எனவே இது வந்து ஒரு முழுக்க முழுக்க மத வெறியில் நடத்தப்பட்ட ஒரு தாக்குதல்னு சொல்லி ஒரு தரப்பு வந்து பிரச்சாரம் போயிட்டு இருக்கு. இன்னொரு தரப்பு பார்த்தீங்கன்னா இல்லை, அப்படிலாம் கிடையாது. ஏன் அப்படின்னா இந்த பெஹல்காம் தாக்குதல்ல கொல்லப்பட்டவர்கள், தாக்குதலுக்கு ஆளாக்கப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை எடுக்கின்றவருடைய பெயர் பட்டியல், அதிகாரப்பூர்வமான பெயர் பட்டியல் வெளியில வந்திருக்குது. அந்த பெயர் பட்டியலில் இறந்து போனவர்களும் சரி, காயப்பட்டு மருத்துவ மருத்துவமனையில் இருக்க இருக்கக்கூடியவங்களும் சரி, அதில் இஸ்லாமியர்களும் இருக்கிறார்கள். எனவே வந்து இது வந்து மத ரீதியான ஒரு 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 பிரச்சனை அல்ல அப்படின்னு சொல்லி ஒரு தரப்பு சொல்றாங்க. இதுல நாம கவனிக்க வேண்டியது என்னன்னா, முழுக்க முழுக்க இந்திய அரசினுடைய கையாலாகாத தனமும் உள்துறை உளவுத்துறையினுடைய தோல்வியும் வெளிப்படையாக அப்பட்டமாக தெரியுது. மரியாதைக்குரிய நம்முடைய அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு அறிக்கை கொடுத்திருக்காங்க. என்ன அப்படின்னா, இது போல கையில் ஆயுதம் இல்லாமல் சண்டை போடணுங்கிற எந்தவித நோக்கமும் முகாந்திரமும் இல்லாமல் சுற்றுலா பார்க்க வந்த ஒரு சாதாரண சுற்றுலா பயணிகளிடத்துல இந்த வீரத்தை காட்டுவது பயங்கரவாதிகளுடைய கோழைத்தனத்தை காட்டுகிறது. இந்த சிக்கலை முன்பே உளவு பார்த்து இதை தடுத்திருக்க வேண்டிய, தடுப்பு நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டிய உள்துறை உளவுத்துறையினுடைய கையாலாகாத தனத்தை தான் இந்த பெஹல்காம் தாக்குதல் காட்டுகிறது என்று அண்ணன் சீமான் அவர்கள் அறிக்கை கொடுத்திருக்கிறார். திமுகவினுடைய கூட்டணி கட்சியை சேர்ந்தவர்கள் எல்லாம் கூட அறிக்கை கொடுத்திருக்கிறார்கள். என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னா, கடந்த காலத்துல தமிழ்நாட்டுல கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் குடிச்சு அறுபத்தெட்டு பேர் உயிரிழந்த உடனே உடனே தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்த திரு மு க ஸ்டாலின் அவர்களை போல இந்த பயங்கரவாத தாக்குதலுக்கும் பொறுப்பேற்று உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் பதவி விலக வேண்டும் என்று அவர்கள் ஒருபுறம் அறிக்கை கொடுத்திருக்கிறார்கள். எல்லாவற்றையும் தாண்டி இப்படிப்பட்ட ஒரு பேரழிவு பெரு நிகழ்வு பெஹல்காமில் நடந்து கொண்டிருந்த போது இந்த நாட்டின் பிரதமராக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய சௌக்கிதார், ஐம்பத்தாறு இன்ச் மார்புகளுக்கு சொந்தக்காரர் திருவாளர் நரேந்திர Modi அவர்கள் இந்த நாட்டிலே எங்கே போனார் என்று கேட்டால் அவர் நாட்டிலேயே இல்லை, சவுதி அரேபியா நாட்டுக்கு போய் அந்த நாட்டு அரசரோட விருந்து உண்டு கொண்டிருந்தார். சரி, செய்தி கேள்விப்பட்டு உடனே திரு Modi வந்துட்டாரான்னு கேட்டா ஆம், வந்தார். போகும்போது பாகிஸ்தானுடைய வான் எல்லை வழியாக பறந்து போன திரு Modi அவர்கள் இந்த தாக்குதலை கேள்விப்பட்டு கேள்விப்பட்டு திரும்ப வரும்போது பாகிஸ்தான் வான்பரப்பில் கூட பறந்து வராமல் அப்படியே you turn போட்டு சுத்தி வந்துட்டாரு நாட்டுக்கு. உலகிலேயே நான்காவது மிகப்பெரிய இராணுவத்தை வைத்திருப்பதாக சொல்லக்கூடிய இந்திய அரசு, ஆண்டுக்கு பல லட்சம் கோடி இராணுவத்திற்காக செலவு செய்கின்ற இந்திய அரசு இப்படி சொந்த நாட்டுக்குள் சுற்றுலா வந்த பயணிகள் மீது தாக்குதல் நடத்துகின்ற வரை உளவுத்துறையும் உள்துறையும் என்ன செய்து கொண்டிருந்தது என்பதுதான் அத்தனை பேருடைய கேள்வி. இதுல கூடுதலா என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, அங்க கொல்லப்பட்ட அந்த இருபத்தி ஏழு பேர்ல சில வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளும் இருந்திருக்காங்க. குறிப்பா ரஷ்யாவை சேர்ந்த இரண்டு சுற்றுலா பயணிகளும் அதில் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இது எவ்வளவு பெரிய சிக்கலை உண்டாக்கும்னா, வேற்று நாடுகளிடத்தில் இந்தியாவிற்கு இருக்கக்கூடிய உறவை இது முதலில் பாதிக்கும். எல்லாவற்றிற்கும் மேலாக Kashmir மாநிலம் என்பதே ஒட்டு மொத்தமாக சுற்றுலாவை பிரதானமான வருமானமாக கொண்டு செயல்படுகின்ற மாநிலங்களில் Kashmir மாநிலம் முதன்மையான மாநிலம். அப்படிப்பட்ட அந்த Kashmir மாநிலத்தின் சுற்றுலா வருவாய் வருமானம் இனி வருகின்ற காலங்களில் கட்டாயம் கேள்விக்குறியாக மாறிவிட்டது. ஆமா, சுற்றுலா செல்லுகின்ற இடத்தில் சுட்டுக் கொள்ளுகிற சம்பவத்தை எல்லாம் பார்த்ததற்கு பின்பாக இனி யார் அந்த மண்ணிற்கு சுற்றுலா போவார்கள்? ஒரு கேள்வி வருது இல்ல? அப்ப இனி வருகின்ற காலங்களில் இந்த Kashmir மண்ணின் சுற்றுலாவை மறுபடியும் பழைய நிலைக்கு கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால் குறைந்தது ஏழு எட்டு ஆண்டுகள் ஆகிவிடும். இப்ப ஆளுகின்ற திரு Modi அவர்கள் பாஜக என்ன சொன்னது, கடந்த காலத்துல என்ன சொன்னாங்க? Kashmir மாநிலத்தில் ஆர்டிகல் த்ரீ செவன்டி சட்டம் முன்னூத்தி எழுபதை மட்டும் நாம் நீக்கிவிட்டால் போதும், Kashmir மாநிலம் பயங்கரவாதிகள் இல்லாத ஒரு மாநிலமாக, பதட்டம் இல்லாத ஒரு மாநிலமாக Kashmir ஐ நாம் மாற்றி விடலாம். எனவே ஆர்டிகல் த்ரீ செவன்டியை நாம் நீக்க வேண்டும் என்று பாஜக சொன்னது. அது இப்போது நடந்து விட்டதா என்று கேட்டால் இல்லை. முன்னூத்தி எழுபதை நீக்கியதற்கு பின்பாகவும் இப்படி ஒரு பெரும் துயரம், ஒரு பேரழிவு நடந்திருக்கிறது என்று சொன்னால் இதற்கு தார்மீக பொறுப்பேற்க வேண்டிய கடமை பாஜகவினுடையது. இதே போலதான் கடந்த காலத்திலையும் சொன்னான். நம்ம அத்தனை பேருக்கும் ஞாபகம் இருக்கும் இல்லையா? திடீர்னு ஒரு நாள் ஐநூறு ரூபா தாள் ஆயிரம் ரூபா தாள்லாம் செல்லாதுன்னு சொன்னான். ஏன்னு கேட்டபோது ஐம்பது நாள் மட்டும் பொறுத்துக்குங்க. எப்படி ஐம்பது நாள் மட்டும் பொறுத்துக்குங்க, நாங்க வந்து இந்தியாவை வந்து சிட்னி போல, அமெரிக்கா போல, ஐரோப்பா நாடுகள், ஐரோப்பிய நாடுகள் போல நாங்கள் ஒரு வசதியான நாடாக, வளமான நாடாக மாற்ற இருக்கிறோம், ஒரு ஐம்பது நாள் மட்டும் பொறுத்துக்குங்கன்னு திரு Modi அவர்கள் உருட்டினார் இல்லையா? ஒரு உருட்டு. அந்த உருட்டுக்கு சற்றும் குறைவில்லாத உருட்டுத்தான் ஆர்டிக்கல் முன்னூத்தி எழுபதை நீக்கினால் Kashmir ஒரு அமைதி பூங்காவாக மாறிவிடும் என்ற உருட்டு என்பது இன்று பெகல்காம் தாக்குதல் வழியாக நிரூபணமாயிருக்கிறது. இப்போது இந்த சிக்கலுக்கு பொறுப்பேற்று திரு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் பதவி விலக வேண்டாமா? கடந்த காலங்களில் தொடர்ச்சியாக ஒவ்வொரு மாநிலத்திலும் அந்த மாநிலத்தில் கொஞ்சம் வலிமையாக இருக்கக்கூடிய திராவிட கட்சிகள் போன்ற கட்சிகளை எல்லாம் மிரட்டி உருட்டி இடி ரெய்டு விட்டு, இன்னும் பல்வேறு வகைகள் என்ஐஏ ரெய்டு விட்டு, லஞ்ச ஒழிப்புத்துறையை ஏவி விட்டு, இது போன்ற செயல்களை எல்லாம் செய்து திட்டமிட்டு காய் நகர்த்தி பாஜக கூட்டணிக்குள் இழுத்து அந்த கட்சியை கபலீகரம் செய்கின்ற அந்த அந்த பிரச்சனையில் கவனத்தை செலுத்தியதற்கு பதிலாக பாஜக இந்த நாட்டு மக்களின் பாதுகாப்பில் ஒரு துளி கவனம் செலுத்தியிருந்தால் கூட இது போன்ற தாக்குதல்களை எல்லாம் நாம் தடுத்திருக்கலாம். அது எல்லாவற்றையும் தாண்டி திரு சுப்பிரமணியன் சாமி அவர்கள் தான் சொல்லியிருக்கிறார். என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த பெஹல்காம் தாக்குதலுக்கு வந்து முழுக்க முழுக்க பாஜக பொறுப்பேற்க வேண்டும். குறிப்பாக நாட்டின் பிரதமர் நரேந்திர Modi அவர்கள் உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அம்மன் பட வில்லன் திரு அமித்ஷா அவர்களை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்று அவர் ஒரு புறம் பேசியிருக்கிறார். இன்னும் சில ஊடக ஊடகவியலாளர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, கடந்த காலத்துல தேர்தலை மனதில் வைத்து எப்படி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலுக்கு முன்பாக Pulwama வில் ஒரு தாக்குதல் நடந்தது, அதை பற்றிய செய்தியை பேசணும், நம்ம விரிவா பேசலாம். அந்த தாக்குதல் திட்டமே அந்த தாக்குதலே திட்டமிடப்பட்டதுதான். அது தேர்தலுக்காக நாட்டு மக்களுக்கு எல்லாம் தேசபக்தியை ஊட்டுவதற்காக, வாக்குகளை பொறுக்குவதற்காக பாஜக போட்ட திட்டம்தான் என்று ஏற்கனவே அது பேசுபொருளாக வலிமையாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் இந்த பெகல்காம் தாக்குதலும் ஒருவேளை அதுபோன்ற தாக்குதல் தானா என்ற சந்தேகம் எழுகிறது. எல்லாவற்றிற்கும் மேலாக இனி வருகின்ற காலங்களில் இது போன்ற சிக்கல்களெல்லாம் நாம் தடுக்க வேண்டும். இதுவே ஒருவேளை Congress கட்சியினுடைய ஆட்சியில இது போல ஒரு சம்பவம் நடந்திருந்தால் உடனே நம்முடைய சங்கி பயல்கள்லாம் நரம்பு தெரிச்சிருக்கும், நாக்குப்பூச்சி வெளியில வந்திருக்கும், Congress அரசு பதவி விலக வேண்டும், எங்கள் Modi மட்டும் இருந்திருந்தால் இப்படி நடந்திருக்குமான்னு வாய் வெளியே பேசுவான். ஆனால் இப்போது நடந்திருக்கிறது. இதுதான் பெஹல்காம் தாக்குதல் தான் முதல் தாக்குதலான்னு கேட்டா இல்லை. இதற்கு முன்பாக Pulwama தாக்குதல் இருந்து தொடர்ச்சியாக நாம் பட்டியல் போட்டு அடுக்கிக் கொண்டே வரலாம். அத்தனை தாக்குதல் நடந்திருக்கிறது. இந்த நேரத்தில் திரு அண்ணாமலை சொல்லியிருக்கிறார், டப்பிங் ஹாலிவுட் படத்தினுடைய டயலாக்ஸை திருடி பேசுவதை போல இந்த ஒரு இக்கட்டான சூழலில் நாமெல்லாம் ஒற்றுமையோடு இருக்க வேண்டும், உறுதியாக இருக்க வேண்டும் என்று ஒரு வசனத்தை பேசியிருக்கிறார் திரு அண்ணாமலை. எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த குற்றச் செயலை எவர் செய்திருந்தாலும் அது தவறுதான். இஸ்லாம் மதம், இஸ்லாம் மார்க்கம் இதைத்தான் சொல்லிக் கொடுக்கிறதா? தயவு செஞ்சு போய் திருக்குரானை மறுபடியும் ஒழுங்கா படிங்கடா. பேசுகிற நான் ஒரு இந்து சமயத்தில் பிறந்தவனாக இருந்தாலும் இன்ஷா அல்லாஹ் திருக்குரானை தமிழ் மொழிபெயர்ப்பில் பலமுறை வாசித்திருக்கிறேன் என்ற அடிப்படையில் சொல்லுகிறேன். இஸ்லாம் மார்க்கத்தை போல அமைதியை போதிக்கின்ற, அன்பை போதிக்கின்ற ஒரு மார்க்கத்தை இந்த மண்ணில் பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட இஸ்லாம் மதத்தில் பிறந்து இஸ்லாம் மார்க்கத்தை பின்பற்றி வந்த எவரேனும் இந்த காரியத்தை செய்திருந்தால் நீங்கள் உண்மையிலேயே இஸ்லாமியர்கள் தானா என்பதை உங்கள் நெஞ்சில் கை வைத்து நீங்களே கேட்டுக்கொள்ளுங்கள். இஸ்லாம் மார்க்கம் ஒருபோதும் வன்முறையை போதிக்கின்ற மார்க்கம் அல்ல. எனவே இந்த பிரச்சனைக்கு எவர் பொறுப்பேற்றிருந்தாலும் பாரபட்சம் இல்லாமல் கட்டாயம் உறுதியான நடவடிக்கை வேண்டும். அதுதான் ஒட்டுமொத்த இந்தியர்களுடைய ஏகோபித்திய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. இந்த பெஹல்காம் தாக்குதல் வட மாநிலங்களில் வேண்டுமானால் ஏதேனும் சலசலப்பையோ பதட்டத்தையோ ஏற்படுத்தலாம். தமிழ் மண்ணில் இஸ்லாமியர்களும் இந்துக்களும் நகமும் சதையுமாக, அண்ணன் தம்பியாக, மாமன் மச்சானாக வாழுகின்ற தமிழகத்தில் இது போன்ற தாக்குதல்கள் எந்தவித தாக்கத்தையும் ஏற்படுத்தாது. எனவே மதமென பிரிந்தது போதும் என்று மீண்டும் ஒரு முறை கரம் கோர்த்து நாம் பாடுவோம். நன்றி, வணக்கம்.